ஆமாண்டா, செயின் கழுத்துல தானே கிடந்தது, எங்க போச்சு?
நல்ல வேளை அந்த அப்புச்சி கிழவன் நம்மள எந்த கேள்வியும் கேட்கல. ஏதாச்சும் நம்மள கூப்பிட்டு கேட்டதுக்குள்ள கோயிலை விட்டு போயிடலாம். வா வா வா.
டேய் மைதா, அதோ போறாளுகளே,
ம் ஆ
அவளுக தான் என் செயினை திருடி இருப்பாளுக. போ, போய் புடி, போ.
தோ தோ போற போற போற. ஏய் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
வா வா.
ஏய் நில்லுங்க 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 நில்லுங்க.
வழிய விடு.
எங்க ஓட பாக்குறீங்க?
ஏய், ஏன் வழிய மறைக்கிற?
நில்லுங்க.
வழிய விடியா, வழிய விடு.
ஆ நில்லுங்க நில்லுங்க.
ஏய், மரியாதையா என்கிட்ட இருந்து திருடின செயினை கொடுத்துருங்க.
என்னது செயினா?
என்னது செயினா?
நாங்க திருடணுமா?
நாங்க திருடணுமா?
டேய் மைதா, இவளுங்க வாயால கேட்டா சொல்ல மாட்டாளுங்க.
ஆ
யாராச்சும் பொம்பளைகளை விட்டு இவங்க ரெண்டு பேரையும் சோதனை பண்ணவை.
ஐயோ அப்புச்சி, நாங்க ரெண்டு பேர் பெரிய இடத்து பொம்பளைங்க, எங்களுக்கு திருட்டு புத்தியெல்லாம் கிடையாது.
ம்.
திருடினவங்க யாருதான் திருடினதை ஒத்துக்கிட்டாங்க.
ஐயோ,
மரியாதையா என் செயினை கொடுத்துருங்க, இல்ல உங்க மானம் மரியாதையெல்லாம் காத்துல பறந்துரும்.
நீங்க எங்கேயோ பொறுப்பு இல்லாம தொலைச்சிட்டு எங்களை சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஆ அப்புச்சி, செயின் கீழே கிடக்குது அப்புச்சி. இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ம் இந்தாங்க பிடிங்க. அப்புச்சி, உங்களை பார்த்ததும் இந்த வேலாயும் சூலாயும் திருடின செயினை கீழே போட்டுட்டு வந்திருக்காங்க.
ஹே, என்னடா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கதை அளக்குற? கொஞ்சமாவது லாஜிக்கா அழு.
அப்புச்சி, இவங்களை நான் காட்டி கொடுத்ததுக்கு என்னை இங்கிலீஷில் பேசி திட்டுறாங்க. இவங்களை சும்மா விடாதீங்க.
ஏய் திருட்டு களவாணிகளா, உங்களுக்கு ஏற்கனவே நான் சாணி தட்டுற தண்டனை கொடுத்தேன். அப்படியும் நீங்க திருந்துற மாதிரி தெரியல. என் கழுத்துல இருந்த செயினையே களவான்ற அளவுக்கு வந்துட்டீங்க. இனி உங்களை சும்மா விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? ஏய் ஜக்கு, இங்க வா.
வணக்கம் ஐயா. ஐயா,
எங்கடா போற?
குப்பை அள்ளுறவங்க வரலங்கய்யா, அதான் கூப்பிட போறேன்.
ஓ, ரொம்ப நல்லதா போச்சு.